காலம் கிரகங்களின் கையில் உலகில் ஜோதிடத்தால் அறிய முடியாத விஷயம் எதுவுமே இல்லை அன்புடன் உங்கள் சாய் செல்வம் மதுரை ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக தமிழ் உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம் நான் உங்கள் சாய் செல்வம் மதுரை வாழ்க வளமுடன் வார ராசி பலன்கள் ஏப்ரல் மாதம் பதினெட்டாம் தேதி முதல் இருபத்தி நான்காம் தேதி வரையிலான பலன்களை பார்ப்போம் துலாம் ராசிக்கு இந்த வார பலன்கள் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம் தொழிலில் சிறப்பான வாரம் குடும்பத்தில் அனுசரித்து செல்லும் பொழுது மகிழ்ச்சியான அமைப்புகள் லாபங்கள் கண்டிப்பாக உண்டு உற்சாகமாக இருக்கக்கூடிய அமைப்பு உண்டு முயற்சிகள் நூறு சதவீதம் பலிதமாகும் வேலையில் பிரயாசை கண்டிப்பாக இருக்க வேண்டும் வேலை அமைப்பு தொழிலமைப்பு குடும்ப அமைப்பு வேலை இது மூன்று தான் குடும்பத்தில் அன்றாட நாளுடைய நிகழ்ச்சிகள் அந்த வகையிலே வேலையில் வந்து பிரயாசியாக இருக்கக்கூடிய அமைப்பாக இந்த வாரம் இருக்கிறது அதிர்ஷ்டமான நாட்கள் பத்தொம்போது பதினெட்டு பத்தொம்போது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு அனைத்து நாட்களும் அதிர்ஷ்டமான அமைப்பாக தான் இருக்குது சந்திராஷ்டமம் இந்த வாரம் உங்களுக்கு இல்லை துலாம் ராசிக்கு வந்து தொழில் தான் மிக சிறப்பான ஒரு அமைப்பாக இருக்கிறது சந்திரன் வளர்ப்புறையாக தான் வந்துட்டுருக்காரு அதனால் வந்து நம்ம முயற்சிகள் நல்லபடியாக பலிதமாகும் குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக அவசியம் செய்யணும் நல்லாரும் இஷ்ட வழிபாடுகள் கிராம தேவதை வழிபாடுகள் அந்த மூன்று அமைப்பைப்பான் உங்களுக்கு எந்த தெய்வம் பிடிக்கிறதோ அதை இஷ்ட தெய்வமாக கொண்டு குலதெய்வத்தை கண்டிப்பாக நம்ம வழிபடணும் நம்மளுடைய முன்னோர்கள் நடத்தோம் கிராமங்கள் ஏற்கனவே வாழ்ந்த இடத்துல உள்ள தெய்வங்களையும் நம்ம கும்பிடணும் இவ்வளோதான் அப்போ தொழில் துலாம ராசிக்கு இந்த வட்டம் வருமான வகையில் சிறப்பான வாரமாக இருக்கும் வாழ்த்துக்கள் விருச்சிய ராசிக்கும் பார்ப்போம் விருச்சிய ராசிக்கு முதல்ல வந்து அர்த்தாஷ்டம சனி என்பதை நினைவில் கொள்ளணும் தொழில சிறப்பாக இருக்கும் லாபம் வரவு எல்லாமே உண்டு இந்த அர்த்தஷ்டம சனி இந்த சனியின் குற்றங்கள் வந்து நம்மளை வந்து முயற்சி செய்ய விடாமல் தடுக்கக்கூடிய அதிர்ஷ்டத்தை குறைக்கக்கூடிய கிரகம்தான் இந்த தனித்து ச இது சுபத்தன்மை இல்லாத சனி இப்பொழுது செவ்வாயோட சேர்ந்து கடுமையாக இருக்காரு ஆகவே அந்த சனியுடைய அந்த கண்டக சனி அமைப்பை நம்ம எப்போ என்ன பண்ணணும் சோம்பல் வரும் பொழுது அதை நம்ம உற்சாகப்படுத்திக்கிறணும் பாசிட்டிவ் எனர்ஜி தான் ஜோதிடுமே தொழில் சிறப்பாக இருக்கும் ராம வரவு குடும்பத்தில் மகிழ்ச்சியான அமைப்புகள் உண்டு யோகமான நிகழ்வுகள் கண்டிப்பாக உண்டு வேலை உற்சாகந்தள அமைப்பாக விருத்தியத்துக்கு இருக்குது விருச்சியத்துக்கு வந்து நல்ல யோகமான நாட்கள் பத்தொம்பது இருபது இருபத்தொன்று மற்றும் இருபத்தி ரெண்டு சந்திராசிமும் உங்களுக்கு இல்லை ஆக விருச்சிய ராசி வந்து குடும்ப ஆறாம் இடத்துல இருக்காங்க விரைவில் ஏழாம் இடம் போக போகிறாரு ராசியை பார்ப்பார் அப்போ கூடுதலான மே மாதம் முதல் ரொம்ப ஒரு யோகமான அமைப்பாக இருக்கும் இப்போ இந்த வாரத்துக்கு வந்து வேலை அமைப்பு உங்களுக்கு ஹைலைட்டாக இருக்கும் வேலை அமைப்பு தான் எல்லாமே தொழிலுக்கு அமைப்பு வந்து அஞ்சுக்கு ஒன்பது அமையக்கூடிய அமைப்பு ரெண்டுமே ஒன்று ஒரு கனெக்டான ஒரு அமைப்பு தான் வேலையும் தொழிலும் நமக்கு முக்கியம் அப்படிங்கிற அமைப்பில் ஆக விருச்சியரா இப்போ விருச்சியராசி அன்பர்கள் எப்போது போல் உங்களுக்கு குலதெய்வத்தை மறக்காமல் கும்பிடுங்க இஷ்ட தெய்வத்தை வழிபடுங்கள் கிராம தெய்வத்தை வழிபடுங்கள் இந்த வாரம் உங்களுக்கு வேலை அமைப்பு மிகுந்த வரவேற்பார்க்கக்கூடிய அமைப்பு தொழில் வந்து வேலையை அனைவருமே செய்யக்கூடிய அமைப்பு தான் தொழில்கள் செஞ்சிருக்க கூட வேலையாக அந்த அந்த நிறுவனத்தை வேலை செய்யக்கூடிய அமைப்பாக இருக்கும் ஆகவே இந்த வாரம் உங்களுக்கு ஒரு நல்ல பயனுள்ள வாரமாக அமைய வாழ்த்துகிறேன் நன்றி வணக்கம்